ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ நம்ம இதில் பார்க்க போகிறது ஏழாம் வகுப்பு கணிதம் இரண்டாம் பருவம். ஃபஸ்ட்டு பாடம் பார்த்தீங்கன்னா எண்ணியல் பயிற்சி 1.5ல் பல்வகை திறனறி பயிற்சி கணக்குகளில் அஞ்சாவதுல 2 கொஷின் கேட்டுக்கிறாங்க. அதுக்கு ஆன்சர் பார்க்கலாம். அஞ்சாவது கொஷின் பாருங்கள், என்ன கேட்டுக்கிறாங்க. ஃபஸ்ட்டு கீழே கொடுக்கப்பட்டுள்ள தசம எண்களை பின்னங்களாக மாற்று. பின்னங்களாக நம்ம மாற்றணும். இது தசம எண்ணா புள்ளியில் கொடுத்துக்கிறாங்க, நம்ம வகுத்தல் டைப்பில் மாற்றணும், பின்னமாக மாற்றணும். அப்போ பாருங்கள், ஃபஸ்ட்டு கொஷின் என்ன கேட்டுக்கிறாங்க, 23.4. அப்போது ஒரு ஸ்தானம் தள்ளி புள்ளி இருக்கிறதுனால இது 10ஆல் வகுக்கலாம் நீங்கள். அப்போது நம்பராக மாறிடும். அப்போ 234.10ன்னு வரும். அப்போ 10 பார்த்தீங்கன்னா நீங்கள் இது ரெண்டுமே வந்து ரெண்டால் வகுக்கலாம். அப்போது ரெண்டால் வகுத்திங்கன்னா 234 வகுத்தல் 2, மறுபடியும் இது 10 வகுத்தல் 2, ரெண்டுமே ரெண்டால் வகுத்திங்கன்னா இது 1, 3ல் ஒரு முறை 2 வரும், மீதி 1னா 14, அப்போ 7 முறை, அப்போ இது 5 முறை வரும். அதனால் 1. அப்போ 117/5 ஃபஸ்ட்டுக்கு ஆன்சர். அடுத்தது ரெண்டாவது கொஷின் பாருங்கள், 46.301. அப்போ 301னா புள்ளிக்கு அப்புறம் எவ்வளோ ஸ்தானம் இருக்குது? 1 2 3, 3னா 1000த்தால் வகுக்கணும். அப்போது 46,301/1000. அப்போது இது ரெண்டுத்துக்குமே பார்த்தீங்கன்னா எதுவுமே பொதுவான நம்பர் இருக்காது வகுக்கிறதுக்கு. அதனால இதுக்கு ஆன்சர் பார்த்தீங்கன்னா பின்னம் பார்த்தீங்கன்னா இதுதான். புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான். அஞ்சாவதுல இருந்தது ரெண்டு கொஷினுமே ஆன்சர் கண்டுபிடிச்சிட்டோம்.